வேதாகமம் ஒரு இரட்சிக்கப்படாத மனிதனின் இருதயம் எவ்விதமானது என்பதை குறித்து தெளிவாகவும் ஆழமாகவும் போதிக்கிறது. அதனுடைய ஆவிக்குரிய நிலை, அதனுடைய மனோபாவம் மற்றும் மாற்றத்திற்கான தேவை ஆகியவற்றை தெளிவாய் விளக்குகிறது. வேத வசனங்களின் அடிப்படையிலான ஒரு கண்ணோட்டத்தை இங்கு நாம் பார்ப்போம். இதை நாம் 7 முக்கியமான குறிப்புகளின் அடிப்படையில் பார்ப்போம். முதலாவதாக, இந்த இருதயமானது ஆவிக்குரிய குருட்டுத்தன்மையும் கடின தன்மையும் கொண்டதாக இருக்கிறது. தேவனாக இதில் தலையிட்டு இந்த இருதயத்தை மாற்றவில்லை என்றால் மனிதனுக்கு எந்த விதமான நம்பிக்கையும் இல்லை. மனிதன் எந்த விதமான ஆவிக்குரிய காரியங்களை அறிந்து கொள்ளவோ உணர்ந்து கொள்ளவோ முடியாது. 2 கொரிந்தியர் 4:4 தேவனுடைய வார்த்தை தெளிவாய், இவ்வுலகத்தின் தேவனாகிய சாத்தான் கிறிஸ்துவின் மகிமையான சுவிசேஷம் வெளிச்சம் பிரகாசிக்கப்படாதபடிக்கு அவருடைய மனதை குருடாக்கியிருக்கிறான் என்று தெளிவாக சொல்லப்படுகிறது. எபேசியர் 4:18 கூட அவர்கள் தங்கள் இருதயத்தின் கடினத்தன்மையினால் அறியாமையினாலும் தேவனுடைய ஜீவனுக்கு புறம்பானவர்களாய் புரிதல் இல்லாத இருள் அடைந்திருக்கிறார்கள் என்பதாக சொல்லப்படுகிறது. அதாவது நம்பிக்கையில்லாதவர்களின் இருதயம் குருடாகவும் சத்தியத்திற்கு எதிர்ப்பாகவும் இருக்கிறது. இது பெரும்பாலும் தீய உள்ளமான பாவத்தாலும் ஆவிக்குரிய அறியாமையினாலும் ஏற்படுகிறது. இரண்டாவதாக, இரட்சிக்கப்படாத ஒரு மனிதனின் இருதயம் வஞ்சகமானதும் சிதைவுபட்டதுமான ஒன்றாக இருக்கிறது. வேதாகமம் நம்பிக்கை இல்லாதவர்களின் இருதயங்கள் வஞ்சகமானவைகள் என்று சொல்லப்படுகிறது. அது பாவத்தாலும் சுயநலத்தாலும் வழிநடத்தப்படுகிறதை காட்டுகிறதாக இருக்கிறது. எரேமியா 17:9 எல்லாவற்றிலும் இருதயம், மனிதனுடைய இருதயம் வஞ்சகமானதும் அது மிகவும் கெட்டு போனதாக இருக்கிறது. அதை அறியத்தக்கவன் யார் என்று சொல்லப்படுகிறது. ரோமர் 1:21 கூட அவர்கள் தேவனை அறிந்திருந்தும் அவரை மகிமைப்படுத்தாமல் நன்றி அறிவு இல்லாதவர்களாக, நன்றி செலுத்தாதவர்களாக, மாறாக அவருடைய எண்ணங்கள் முற்றிலுமாக ஒரு சிதைவுண்ட நிலையில், மாறுபாடான நிலையில், மதீனமான எண்ணங்களை கொண்டதாக, அது இருள் அடைந்ததாக இருக்கிறது என்பதாக சொல்லப்படுகிறது.
அந்த இருதயம் இயற்கையாகவே தேவனிடத்திலிருந்து விலகிச் சென்ற நிலையில் சுயநல ஆசைகளாலும் கலக குணம் உள்ளதாகவும் இருக்கிறது. இரட்சிக்கப்படாத மனிதனுடைய இருதயமானது தேவனுடைய ஆளுகையை முற்றிலுமாக நிராகரிக்கிறது, எதிர்க்கிறது. அதாவது இரட்சிக்கப்படாத மனிதனுடைய இருதயம் தேவனுடைய அதிகாரத்தையும் நீதியையும் விரும்புவதுமில்லை, எதிர்க்கிறதாகவும் இருக்கிறது. ரோமர் 8:7 ஜடத்தன்மையில் உள்ள மனம் தேவனுக்கு விரோதமானது. ஜென்ம சுபாவமான ஒரு மனுஷனுடைய இருதயம் அது தேவனுக்கு விரோதமானது. தேவனுடைய நியாயப்பிரமாணத்திற்கு அது கீழ்ப்படிய விரும்புவதுமில்லை, கீழ்ப்படியாததாகவும் இருக்கிறது. அது கீழ்ப்படிய முடியாதும் என்று சொல்லப்படுகிறது. சங்கீதம் 14:1 கூட மூடன் தன் இருதயத்தில் தேவன் இல்லை என்று சொல்லுகிறான் என்று சொல்லப்படுகிறது. இந்த இருதயம் இயற்கையாகவே கலகம் உள்ளது மட்டுமல்ல, ஒரு நடுநிலையானதாகவும் இருக்காது. தன்னுடைய சுயத்துக்கு ஏற்ற விதத்தில் தன்னுடைய காரியங்களை அது பேசும். கிருபையினால் இந்த இருதயம் மாற்றப்படாத வரைக்கும் தேவனுக்கு கீழ்ப்படிய அது விரும்புவதில்லை. நான்காவதாக, இந்த இருதயம் பாவத்தினுடைய ஊற்றாக மூலத்தன்மையை கொண்டதாக இருக்கிறது. அதாவது நம்பிக்கை இன்மை என்பது ஒரு அறிவு சார்ந்தது மட்டுமல்ல, இருதயத்திலிருந்து எழும்புகிற ஒன்றாக இருக்கிறது. அதாவது மார்க் 7:21-23 முடிய இருதயத்திலிருந்து புறப்பட்டு வந்து அவைகள் தீட்டுப்படுத்தும் என்று சொல்வதை பார்க்கிறோம். அதாவது பொல்லாத நினைவுகள் என்ற ஒரு பெரிய பாவத்தின் பட்டியலை இங்கே பார்க்கிறோம். எபிரேயர் 3:12 கூட, பாருங்கள், உங்களில் ஒருவனுக்கும் நம்பாமையுள்ள தீய இருதயம் உண்டாகி ஜீவனுள்ள தேவனை விட்டு விலகி போகாதபடிக்கு. அதாவது இதுவே ஒரு பாவத்தின் ஊற்றாக செயல்படுகிறது. அது நிமித்தமாக அந்த இருதயம் எல்லா பாவத்தையும் வெளிப்படுத்தி அந்த இருதயமானது தேவனை விட்டு விலகி போகிற ஒன்றாக இருக்கிறது. பாவம் வெளிப்புற செல்வாக்கிலிருந்து வருகிறது என்பதாக நாம் எண்ணுகிறோம். ஆனால் மெய்யாலுமே அது இருதயத்தின் ஆழத்திலிருந்து புறப்படுகிற ஒரு ஊற்றின் தன்மை, பாவத்தினுடைய ஊற்றாக அது இருக்கிறதை குறித்து நாம் பார்க்கிறோம்.
ஐந்து, இந்த இருதயத்திற்கு ஒரு புதிய பிறப்பு தேவையாக இருக்கிறது. அதாவது நம்பிக்கையில்லாத இருதயங்களுக்கு கல்வியோ சீர்திருத்தமோ அல்லது ஒரு மாற்றமோ தீர்மானமோ தேவை என்பதை குறித்து நாம் இங்கு மனிதனால் ஏற்படுத்தப்படுகிற ஒரு காரியமாக அவைகள் மாற்ற முடியாது. அது தேவன் மாத்திரம்தான் அந்த புதிய இருதயத்தை கொடுக்க முடியும். எசேக்கியேல் 36:26 கூட நான் உங்களுக்கு ஒரு புதிய இருதயத்தை கொடுப்பேன்னு சொல்கிறார். உங்கள் உள்ளத்தில் புதிய ஆவியை வைப்பேன், அந்த மாம்ச இருதயத்தை எடுத்து போட்டு, அந்த கல்லான இருதயத்தை எடுத்து போட்டு மாம்ச இருதயத்தை கொடுப்பேன் என்று சொல்கிறார். தேவன் ஒரு புதிய இருதயத்தை ரட்சிக்கப்படும்படியான ஒரு மனிதனுக்கு கொடுக்கிறவராக இருக்கிறார். யோவான் 3:3 கூட ஆண்டவர் தெளிவாக சொல்லியிருக்கிற ஒரு காரியம், மனுஷன் மறுபடியுமா பிறவாவிட்டால் அவன் தேவனுடைய ராஜ்யத்தை காண மாட்டான், அறிய மாட்டான், நம்ப மாட்டான். நம்பிக்கையில்லாத இருதயத்தை மாற்றக்கூடியவர் தேவன் மட்டுமே. இந்த கல்லான இருதயத்தை மாற்றி அவரை நேசிக்கிற ஒரு இருதயமாக அவர் மாற்றுகிறார். இது தேவன் செய்கிற மிகப்பெரிய உன்னதமான ஒரு மாற்றமாக இது இருக்கிறது. ஆறாவதாக, சுவிசேஷம் இருதயத்தை ஊடுருவுகிறது, மாற்றுகிறது. கடினமான இருதயத்தையும் தேவனுடைய வார்த்தை துளைக்க முடியும். அப்போஸ்தலர் 2:37 இதை கேட்டவர்கள் இருதயத்திலே குத்துண்டு என்று பார்க்கிறோம். இருதயத்திலே குத்தப்பட்டு, சகோதரரே, நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்கிறார்கள். எபிரேயர் 4:12 கூட தேவனுடைய வசனம் ஜீவன் உள்ளதும் அது செயல்படுத்தக்கூடியதும் வல்லமையுள்ளது என்று சொல்லப்படும். இருதயத்தின் நினைவுகளையும் எண்ணங்களையும் அது பிரித்து பகுக்கிறது என்று பார்க்கிறோம். பரிசுத்த ஆவியானவர் தேவனுடைய வார்த்தையை பயன்படுத்தி நம்பிக்கையில்லாத இருதயத்தை கண்டிக்கவும் விழிக்கச் செய்யவும் மனம் திரும்பவும் செய்கிறார். இது ஒரு பெரிய ஆச்சரியமான தேவ செயலாக இருக்கிறது. ஏழாவதாக, ரட்சிப்பு ஒரு நம்பும் இருதயத்திற்கு வழிவகுக்கிறதாக இருக்கிறது. விசுவாசம் என்பது மனதோடு மட்டுமல்ல, இருதயத்தோடு தொடர்புடையதாக இருக்கிறது. ரோமர் 10:10 ஏனெனில் நீதிமானாக்கப்படுதல் இருதயத்தினாலே விசுவாசிக்கிறதுனால் ஏற்படுகிறது என்று பார்க்கிறோம். அப்போஸ்தலர் 16:14 கூட அவள் கர்த்தரை தொழுது கொள்ளும்படி தேவன் அவளுக்கு விசுவாசமுள்ள இருதயத்தை கொடுத்தார் என்று நாம் பார்க்கிறோம். தேவன் ஒரு நபரை ரட்சிக்கும் போது அவர் கிறிஸ்துவை நம்பவும் ஏற்றுக்கொள்ளவும் பின்பற்றவும் அவர்களின் இருதயத்தை அவர் திறக்கிறவராக இருக்கிறார். ஆகவே இதை நாம் சுருக்கமாக பார்க்கும் பொழுது, இரட்சிக்கப்படாத ஒரு இருதயம் ஆவிக்குரிய பிரகாரமாக குருடானதாகவும் கடினமானதாகவும் இருக்கும். அடுத்து பார்க்கும் பொழுது வஞ்சகமாக இருக்கும், சத்தியத்தை எதிர்க்கும், அதற்கு இணங்கி கொடுப்பதில்லை, விரும்புவதுமில்லை. தேவனுக்கு அது விரோதமானது என்றும் வேதம் சொல்கிறது. அடுத்து நாம் பார்க்கும் பொழுது இது பாவத்திற்கும் கலகத்திற்கும் ஊற்றும் ஆதாரமாக இருக்கிறது. ஆகவே ஆன்மீக ஆவிக்குரிய அந்த புதிய பிறப்பு ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் மிக அவசியம். தேவனுடைய கிருபையாலும் வல்லமையாலும் இயேசு கிறிஸ்துவின் சுவிசேஷத்தின் மூலம் நம்பிக்கையில்லாத அந்த இருதயத்தை கூட மாற்றவும் மென்மையாக்கவும் புதிதாக்கவும் தேவனால் கூடும். ஆகவே தேவனிடத்தில் நாம் தாழ்த்தி வருவோம். கர்த்தாவே என்னை ரட்சியும் என்று கேட்போம். அவ்வப்பொழுது நம்முடைய இருதயத்தை நாம் ஆராய்ந்து பார்த்து வேதனை உண்டாக்க வழிகள் உண்டோ என்று நாம் அறிந்து தேவன் பக்கமாக திரும்புவோமாக. கர்த்தர் உங்களை உங்கள் குடும்பங்களை ஆசீர்வதிப்பாராக. நன்றி.